வணக்கம் அவர்களே. கிளிநொச்சியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற மதுபான சாலைக்கு தானே சிபாரிசு கடிதம் வழங்கியதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க அரசால் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதுபான சாலை உரிமம் அவருடைய ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தல் வெற்றியீட்டும் நோக்கத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களை வளைத்து போகிறதுக்கு ரணில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் ரணில் அரசில் பல தமிழ் எம்பிக்களும் மதுபான சாலை உரிமம் பெற்றதாக தகவல் வெளியாகி இருந்தது. இலங்கை தமிழரசு கட்சி, EPDP, TELO உள்ளிட்ட கட்சிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போது புதிதாக விக்னேஸ்வரன் என்ற பெயரும் இதில் இணைத்திருக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் எனது மாவட்டத்தை சேர்ந்த பெண்ணொருவர் கிளிநொச்சியில் மதுபான சாலை அமைக்க பெண்ணொருவர் சிபாரிசு கடிதம் கேட்டார் அப்படின்னு சொல்லி, அதாவது கணவனை இழந்த பெண்ணொருவர் கேட்டார்னு சொல்லியும், அதுக்கு தான் சிபாரிசு கடிதம் வழங்கினேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியும், அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி விக்னேஸ்வரன்.
அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் ஒரு பேசுபொருளாக இருக்குது. மதுபான வரி அனுமதி பத்திரம் வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் வழங்கியதாகவும், இன்றைய தினம் சில பத்திரிகைகளில் தங்களுடைய சிபாரிசிலும் ஒரு மதுபான அனுமதி பத்திரம் கிளிநொச்சியிலே வழங்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகிருக்கின்றது. இந்த செய்தி இந்த உண்மைத்தன்மையோட உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
அதாவது என்னிடம் வந்து இந்த பெண் நடராஜா மகள், அவருடைய தாய் தகப்பனை எனக்கு தெரியும், வந்து இப்படி தனக்கு அப்ளிகேஷன் ஒன்று போட வேண்டி இருக்குது லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் சிபாரிசு கடிதம் தர வேண்டும் என்று கேட்டவன். அப்போ அவருடைய குடும்பத்தை நான் தெரிஞ்சு வச்சிருந்தபடியால் சிபாரிசு கடிதம் ஒன்று கொடுத்துறான். இவ எனக்கு தெரியும், தாய் தகப்பனை தெரியும், இவ இப்படி ஒரு அப்ளிகேஷனை போடுறா, அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லி எழுதினான். ஆகவே அது கடிதம் கொடுத்தது உண்மை. அதே மாதிரி எத்தனையோ விஷயமா ஆக்கள் வந்தால் அவைண்ட பின்னணியை அறிஞ்சு ஆக்கள் நல்ல ஆக்களோ தெரிஞ்ச ஆக்களோன்னு பார்த்துட்டு நாங்கள் கடிதம் கொடுப்பது வழக்கம். அதே போன்று நான் ஒரு கடிதத்தை கொடுத்தது உண்மை. இனி அதிலே இருந்து என்ன விற்கிறதும் காசு எடுக்கிறதும் லட்சம் கோடி என்றெல்லாம் கதைக்கணும், அதில் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு அப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி நான் செய்கிற ஆளும் இல்லை. ஆகவே இதெல்லாம் அதாவது என்னை ஏதோ ஒரு விதத்திலே அரசியல் ரீதியாக என்னை அடிக்க வேண்டும் என்றதுக்காக வேண்டி நடந்த ஒரு சாதாரண விஷயத்தை, அதாவது ஒரு சிபாரிசு கடிதத்தை கையளித்ததை வச்சு இதிலே இருந்து ஏதோ ஒரு பெரிய பூதம் இருக்குது என்று காட்டுறதுக்கு பார்க்கிறார்கள். அதெல்லாம் என்ன எதுவும் செய்யாது.
இது ஒரு மிகப்பெரிய சிக்கலான விஷயம் சொன்னால், ஏற்கனவே நீங்கள் கிளிநொச்சியில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு முடக்கிலுமே மதுபானம், அந்த மதுபான சாலைகள் தான் இருக்கும். ஒரு சமூகத்தை வந்து ஊற்றி கொடுத்து கெடுத்துட்டு பிறகு அவைக்கு நல்லது செய்ய போகிறோம்னு சொல்கிறது எவ்வளோ தூரம் ஒரு பிழையான விஷயம். இப்போ காரணமாக சொன்னால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு மக்கள் பிரதிநிதின்ற அடிப்படை நோக்கமே தான் பிரதிநிதிப்படுத்துகிற மக்களை வந்து சரியாக வச்சிருக்கிறதா. ஆனால் இங்கே என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் அவனை ஊற்றி கொடுத்து நான் கெடுக்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் அப்போ தான் அவனுக்கு தெரியாது நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ன்ட்டு. அப்போ இவ்வளவு தூரம் அவனை கெடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் அவன் அப்படியே கீழேயே வச்சுருக்கணும், நாங்கள் அப்போ தான் மேலே இருக்கலாம் அப்படின்ற அந்த இணைப்பு தான் வந்து அநேகமான தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இருக்குது. அதை விட வந்து என்ன பேராசையில் காசு உழைக்கணும் அப்படின்றதும் தான். அப்போ அதுவும் கிளிநொச்சி மாதிரி மிக குறைந்த சனத்தொகை கொண்ட ஒரு மாவட்டத்துக்கு அவ்வளவு பார் வந்து போட்டிக்கு போட்டி வாங்குறதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்னு சொல்லி சொன்னால் ஒன்று இது, ரெண்டாவது போரால் பாதிக்கப்பட்ட நிலையில் உங்களுக்கு தெரியும் 2011, 12, 13 காலங்களில் வந்து ஒரு அமெரிக்க நிறுவனம் ஒன்று ஒரு உளவளம் சம்பந்தமாக வந்து ஒரு ஆராய்ச்சிகளை வந்து மேற்கொண்டிருந்தது. அதில் மிக போரால் பாதிக்கப்பட்ட நிலையில் மக்கள்ன்ற அந்த மன இது வந்து மிக வேகமாக அதிகமாக மனவள பிரச்சனைகளுக்கு பாதிக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது, குறிப்பாக ஆண்கள். அப்போ அது இன்னொரு வேகத்தில் வந்து ஒரு பின் விளைவுகள் சைடு எஃபெக்டில் இருக்கும். என்னென்னு சொல்லி சொன்னால் போதைகள், குடிக்கி அடிமையாகிற விஷயங்கள் வந்து கட்டாயம் இருக்கும். அப்போ அதை வந்து அதாவது போரால் பாதிக்கப்பட்ட இந்த மாதிரி ஒரு உளவியல் இதுக்கு உள்ளான ஒரு சமூகத்தை வந்து இலகுவாக போதைக்குள்ளே அடிமைப்படுத்தலாம். அப்போ அதை இலக்கு வச்சு தான் இவர்கள் வந்து அதிகமாக இதை செய்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ மக்களுடைய அந்த தீவிரமான சரி செய்யப்பட வேண்டிய பிரச்சனையை சரி செய்யாமல் அதை வச்சு காசு சம்பாதிச்சு கொண்டு இருக்கணுமன்றது வந்து அது இருக்கிறதுக்குள்ளே மிக கேவலமான ஒரு வேலை. அந்த வேலையை வந்து இவர்கள் செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றமாக தான் சொல்லணும். இங்கே இந்த பக்கமும் வந்து மக்களும் வந்து அதுக்குள்ளே அதிகமாக இன்னும் போகிறதும் வந்து மிக சிக்கலான ஒரு விடயம். நன்றி.